பேசுறது பாத்தீங்கன்னா வயித்துல இருக்க குழந்தை நழுவி விழுந்துரும். அந்த அளவுக்கு அருமையா பேசுறாரு. அதே அளவுக்கு ஊழலும் பண்றாரு. ஆனா இந்த மேயர் வந்து அதுக்கு படி ஒரு படி மேல போய், அதுதான் அவர் படிச்சுட்டு வந்திருக்காரு எம்ஐபி. அந்த படி
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் சமீபத்தில் உயர்த்தப்பட்டுள்ள சொத்து வரி உயர்வுக்கு எதிராக பல்வேறு அரசியல் கட்சியினர் தங்களை எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக திருப்பூர் மாநகர மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் மாநில துணைத் தலைவர் மன்சூர் தலைமையில் மாநகராட்சி அலுவலகம் எதிரே சொத்துவரி உயர்வுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை, கோவை உள்ளிட்ட நகரங்களை விட திருப்பூர் மாநகராட்சி அதிக வரி உயர்த்தி இருப்பதாகவும், ஏற்கனவே மின் கட்டண உயர்வு உள்ளிட்ட பல்வேறு இன்னல்களுக்கு உள்ளாகியுள்ள நிலையில் மாநகராட்சி நிர்வாகம் உயர்த்தியுள்ள இந்த சொத்து வரி திருப்பூர் பனியன் தொழிலை பாதிப்படையச் செய்யும் என்பதால் உடனடியாக அதனை திரும்பப் பெற வேண்டும். இதற்கு காரணமான திருப்பூர் மாநகராட்சி மேயர் பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாநில துணைத் தலைவர் சையது மன்சூர், திருப்பூர் மாநகராட்சியில் கடந்த 3 ஆண்டுகாலமாக மாநகராட்சி ஊழல் மட்டுமே செய்து வருவதாகவும், அதற்கான நிதியை பெறுவதற்காக மக்கள் தலையில் சுமையை சுமத்துவதாகவும் குற்றம் சாட்டினர். விரைவில் மாநகராட்சி நிர்வாகத்தின் ஊழலை வெளியிட இருப்பதாகவும் தெரிவித்தார்.
சரியா இருக்கா சொல்லு பார்க்கலாம். கேவலமான ஒரு வசதி. திருப்பூர்ல தண்ணி வசதி சுத்தமாவே இல்லைங்க. அது மழை காலம் வந்துட்டாக்கா தண்ணிங்கிறது சுத்தமாவே இல்லை. மேயர் ரொம்ப அழகா இருக்காரு. யாரை பார்த்தாலும் அண்ணா வாண்ணா. அவர் பேசுறது பாத்தீங்கன்னா வயித்துல இருக்க குழந்தை நழுவி விழுந்துரும். அந்த அளவுக்கு அருமையா பேசுறாரு. அதே அளவுக்கு ஊழலும் பண்றாரு. குழந்தை எப்படி வருதோ அதே அளவுக்கு ஊழலும் அந்த அளவுக்கு பண்றாரு. அதுக்காக தான் பக்கத்துல ஆடிட்டு வச்சுட்டு இருக்கிறாரு. இவர் யாருக்குமே தெரியாது. இதுல ஒரு பெரிய கேடுகட்ட நிலைமை என்ன தெரியுங்களா? கூட்டணி கட்சிக்காரங்க தான். திருப்பூர்ல கம்யூனிஸ்ட் கட்சின்னு ஒண்ணு இருக்குது, உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். எப்ப பார்த்தாலும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்ப ஆர்ப்பாட்டமும் இல்ல, போராட்டமும் இல்ல. இப்ப பாத்தீங்கன்னா சர்வ கட்சி கூட்டம் அப்படின்னு போட்டுட்டு இருக்காங்க. எதுக்கு சர்வ கட்சி கூட்டம்? போராட்டத்துக்கா? இல்ல இல்ல, தெற்கு காவல் நிலைய ஆய்வாளரை மாற்ற கோரி அவர் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்க சொல்லி ஆர்ப்பாட்டம் போராட்டம் டெஃபினட்டா அதிகமா இருக்கும்னு தெரிஞ்சுக்கிறேன். இதோட ஒரு கேவலமான விஷயம் மட்டும்னு சொல்றேன். இந்த தெருவுல நாய் பிரச்சனை நிறைய இருக்குங்க. நம்ம திருப்பூர்ல இருக்க கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி போய் பாருங்க, தினசரி 50ல இருந்து 100 பேர் நாய் கடிக்காக வராங்க. அதுக்கு இங்க முறையான ட்ரீட்மெண்ட் இல்ல. ஆனா அந்த மேயர் என்ன பண்றாருனாக்கா ஊழல்ல உச்சக்கட்ட ஊழல் அதாங்க. ஒரு நாயை புடிச்சிட்டு போய் கருத்தடை செஞ்சாங்கனாக்கா 700 ரூபாயில இருந்து 1000 ரூபாய் வரைக்கும் அது ஊசி போடுறேன்னு சொல்லிட்டு தினசரி அதுக்கு உண்டான ஒரு ஊழல் நடக்குது. எத்தனை ஊழல், எத்தனை லஞ்சம், எத்தனை லட்சம் கண்ணுக்கு தெரியாத. அதாவது திமுக விஞ்ஞான பூர்வமா ஊழல் செய்வாங்கன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா இந்த மேயர் வந்து அதுக்கு படி ஒரு படி மேல போய், அதுதான் அவர் படிச்சுட்டு வந்திருக்காரு எம்ஐபி. அந்த படித்த முட்டாள் செய்யற ஊழல் திருப்பூர் நாசமாயிட்டு இருக்குது, ராஜினாமா செய்யணும்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.